தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென். காலம் முப்பத்தி ஓராவது வாரம் செவ்வாய்க்கிழமை இரண்டாம் ஆண்டிற்குரிய வாசகத்தை பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் வாசகம் என்பது என்பதன் மைய கருத்து என்பது, தம்மையே தாழ்த்தி கொண்டார், எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தினார். இந்த தலைப்பும் எதை நோக்கி இருக்கிறது? செழுமை நற்செய்தியை நோக்கி இருக்கிறது. நற்செய்தி வாசகத்தை பார்ப்போம். நற்செய்தி வாசகத்தின் மைய கருத்து என்பது, எனது வீடு நிரம்பும் அளவுக்கு மக்களை வற்புறுத்தி கூட்டி வாரும். எனது வீடு நிரம்பும் அளவுக்கு மக்களை வற்புறுத்தி கூட்டி வாரும். இதுவும் கிட்டத்தட்ட செழுமை நற்செய்தியை அடிப்படையாக வைத்த தலைப்பாக தான் எழுதியிருக்கிறார். அதாவது இதை இந்த தயாரித்த பொழுது இந்த நூல், இந்த புத்தகம், இந்த ஜப வழிபாடு இல்லாட்டி வாசக நூலை தயாரித்த அந்த குரு இன்றைய நாளுக்கு தேர்ந்தெடுத்த இந்த பகுதிக்கு தலைப்பு கொடுப்பது கடவுள் அல்ல. தலைப்பு கொடுப்பவர்கள் இந்த குருக்கள் தான். யாரோ ஒரு குருவிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்திருப்பார்கள். அந்த குரு தான் அதிலிருந்து தலைப்பெடுத்து, அப்படி இதுக்கு தலைப்பு கொடுத்த குரு செழுமை நற்செய்தியை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார் என்று இதன் மூலம் தெரிகிறது. இருந்தாலும் உள்ளே இருக்க கருத்து அதில் இருக்காது. எப்படி என்று பார்ப்போம். இன்று முதல் வாசகத்தை விட நற்செய்தி வாசகம் அதிக நேரம் பிடிக்கும் என்பதால் அதை முதலில் நாம் பார்ப்போம். இது ஏற்கனவே தெரிந்த ஒன்றுதான், திருமண விருந்து உவமை அல்லவா? அதில் அதாவது லூக்கா நற்செய்தி பதினாலாவது அதிகாரத்தில் பதினைந்து முதல் இருபத்தி நாலு வரை உள்ள இந்த திருமண உவமையை பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே மத்தேயு நற்செய்தியில் வந்ததை பார்த்திருக்கிறோம். லூக்கா அதன் பார்வையை சிறிது வேறுபாடு சிறிது வேறுபடுத்தி எழுதியிருப்பார். இருந்தாலும் மைய கருத்து ஒன்றுதான், மைய நோக்கமும் ஒன்றுதான். ஆனால் இவருடைய பார்வை வேறு விதமாக இருப்பதால் அதை படிக்கக்கூடியவர்கள், அவருடைய பார்வையை பிடித்திருக்கக்கூடியவர்களுக்கு இது புரியும் என்பதால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக ஒரே கருத்தை சொல்கிறார்கள். இதெல்லாம் ஒத்த ஒத்தமைவு நற்செய்தியில் வருவதால் எல்லா அந்த ஒத்தமைவு ஒத்தமைவு நற்செய்தி அனைத்திலும் இது கூறப்பட்டிருக்கும் வெவ்வேறு விதத்தில், அவ்வளவுதான். இயேசுவோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுள் ஒருவர் இயேசுவிடம், இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர் என்றார். இறையாட்சி விருந்தில் பங்கு பெற்றோர் பேறு பெற்றோர் என்றார். அதற்கு முன்பு இன்றைய வேளாணி தலைப்பை சொல்லிவிடுகிறேன். வேளாணியில் ஆரோக்கிய ஸ்டீஃபன் ராஜ் என்ற அருட்தந்தை அவர்கள் திருப்பலி நிறைவேற்றினார்கள் என்று. அதில் மைய கருத்தாக கூறப்பட்டது உனக்கான அழைப்பை வாழ் என்பது வேளாங்கண்ணி திருத்தலத்தில் மைய கருத்தாக கொடுக்கப்பட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது இன்று. எனவே அழைப்பு என்ற பார்வையில் நாம் இதை பார்க்க வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. அதனால் இயேசு பந்தியில் அமர்ந்திருக்கிறார். எப்பொழுதும் இயேசு என்ன செய்வார் என்றால், எந்த சூழ்நிலையில் இருக்கிறாரோ அந்த சூழ்நிலையே சுட்டிக்காட்டி அதன் அதன் அடிப்படையில் ஒரு ஒரு உவமை சொல்வார். அதை உருவகப்படுத்தி விடுவார். அந்த சூழ்நிலையை விண்ணரசோடு உருவகப்படுத்தி விளக்குவார். இது அவருக்கு ஒரு பழகிய ஒன்றாக மாறிவிட்டது. ஏனென்றால் பன்னெண்டு வயது முதல் முப்பது வயது வரை அதற்கான பயிற்சியை தான் பெற்றார். விண்ணரசை எப்படி உருவகம் வாயிலாக விளக்குவது, உவமைகள் வாயிலாக எப்படி பேசுவது என்பதை புரிந்து கொண்டு முதலில் அவர் அடிப்படை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த அடிப்படையை எப்படி வெவ்வேறு விதத்தில் மக்களுக்கு விளக்க வேண்டும் என்பதை அடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் சிறு வயதில் அதை போன்ற கலையெல்லாம் அவரால் கையாள முடியாது என்பதால் தான் மாதா அவர்கள் அவருடைய வாயை அடைத்து விட்டார்கள். நீ இப்பொழுது பேசக்கூடாது, பன்னெண்டு வயது நீ நற்செய்தி அறிவிப்பதற்கு ஏற்ற வயது அல்ல, எனவே அமைதியாக இரு, உனக்கு இன்னும் ஞானம் தேவை. என்ன ஞானம் தேவை? நீ பேசும் பொழுது நேரடியாக விண்ணரசின் மறைபொருளை உடைத்து பேசிவிட்டால் அங்கே என்ன நடந்துவிடும் என்றால் செழுமை நற்செய்திக்கு இடமில்லாமல் போய். அதனால் எப்பொழுதும் நாம் பேசும் பொழுது, விண்ணரசை குறித்து பேசும் பொழுது செழுமை நற்செய்திக்கு இடம் இருப்பது போன்றே பேச வேண்டும். செழுமை நற்செய்திக்கு இடமில்லாதவாறு பேசிவிட்டால் வெட்ட வெளிச்சமாக தெரிந்து விடுவதால் மக்கள் நடித்து வந்து விடுவார்கள். மக்கள் நடித்து வரக்கூடாது. விண்ணக குடும்பத்திற்கு, கடவுளின் குடும்பத்திற்கு வருபவர்கள் அன்பு இருப்பது போல் நடித்து விட்டு வந்துவிடக்கூடாது. அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த விண்ணக அதாவது செழுமை நற்செய்தியை அடிப்படையாக வைத்துதான் கருத்துக்கள் கூறப்பட வேண்டும். அதாவது பார்ப்பதற்கு செழுமையை நோக்கிய பயணமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் விண்ணரசின் மறைபொருளை வளர்க்க வேண்டும். இது போன்று செழுமையை ஒட்டி உறவாடி செல்லும் பொழுதுதான் உலகத்தில் நமக்கு எதிர்ப்பு வராது என்று எல்லாம் அன்னை மரியாள் அவர்கள் இயேசுக்கு சொல்லித்தர வேண்டியிருந்தது. இதையெல்லாம் கற்றுக்கொண்டு கை தேர்ந்து அன்னை மரியாள் என்றுதான் சொல்லுவோம். கருவூரார் சொல்லுவார், இல்லை இல்லை என்னுடைய பாட்டனார் தான் அதெல்லாம் சொல்லி கொடுத்தார் என்றெல்லாம் சொல்லுவார். இருக்கலாம், இந்தியாவுக்கு வந்து பரிபாஷையில் பேசுவது எப்படி என்று தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இங்கே உள்ள சித்தர்கள் அனைவரும் பரிபாஷையில்தான் அவர்களுடைய பாடல்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். சித்து விளையாட்டு என்று அஷ்டமா சித்திகள் என்று எட்டு விதமான சித்து விளையாட்டு இருக்கிறது. அந்த எட்டு விதமான சித்து விளையாட்டுகளில் ஒரு விளையாட்டு இருந்தால் கூட நம்மை கடவுளாக விழுந்து கும்பிடுவார்கள் மக்கள். ஏனென்றால் அது அமானுஷ சக்தியை பெற்ற பெற்ற நிலையாக இருக்கும். அந்த அமானுஷ சக்தியை எப்படி பெறுவது என்பதை சொல்லிக் கொடுக்கும் நூல்தான் சித்தர்கள் எழுதிய பாடல்கள். இந்த அமானுஷ சக்தியை அனைவரும் பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக சித்தர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அதை பரிபாஷையில் எழுதினார்கள். ஒரு உதாரணத்திற்கு அமுரி என்று ஒரு பெயர் வைக்கிறார்கள். எதற்கு? அந்த காயக்கல்பம் என்ற அந்த மருந்து எது உங்களுக்கு அமானுஷ சக்தியை தருமோ அந்த அமானுஷ சக்தியை தரக்கூடிய காயக்கல்பம் என்ற அந்த மருந்துக்கு காய கல்பம், காயம் என்றால் உடல், கல்பம் என்றால் அழியா நிலை. உடல் அழியா நிலையை அடைவதற்கு இந்த மருந்து பயன்படும் என்று ஒரு மருந்தை சாப்பிடுகிறார்கள். அந்த மருந்தை சாப்பிட்டவுடன் சாப்பிட்டதும் சாப்பிட்டு வந்தால் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்கள். சாப்பிட்டு வந்தால் ஒருவருக்கு மரணமே வழி வராது. அவருக்கு இந்த அமானுஷ சக்தி வந்து விடுவதால் அவர் மறைந்தும் வாழலாம். அதனால்தான் இன்று அகத்தியர் கூட மூவாயிரம் ஆண்டுகளாக உயிரோடு இருக்கிறார், இன்றும் உயிரோடு இருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. அந்த சதுரகிரி மலை போன்ற மலைகளுக்கு சென்றால் அங்கே அவர் நடமாட்டம் நம்மளால் உணரப்படுகிறது இரவில் என்றெல்லாம் பல வீடியோக்கள் பார்க்கிறோம் யூடியூபில். அதனால் இது போன்ற ஒரு நிலையை அனைவரும் அடைந்துவிடக்கூடாது என்பதற்காக என்ன செய்கிறார்கள் என்றால் பரிபாஷையில் பல விஷயங்களை எழுதுகிறார். அதில் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு பரிபாஷை என்ன என்றால் அதியமான் ஔவைக்கு கொடுத்த நெல்லிக்கனி. நெல்லிக்கனி கருநெல்லி என்று சொல்கிறார்கள் அல்லவா? அந்த கருநெல்லி என்பது அந்த காயக்கல்பத்துக்குரிய மற்றொரு பரிபாஷை பெயர். எனவே இதற்கு பேராசைப்பட்டு கொண்டு அமானுஷ சக்தியை பெற வேண்டும் என்ற, அதாவது எனக்கு இந்த அமானுஷ சக்தி வேண்டாம், இந்த அமானுஷ சக்தியை வந்து ஔவையிடம் கொடுங்கள். ஔவைதான் பல நூல்களை எழுதி தமிழை வளர்க்கிறார். எனவே அவர் இருந்தால் நீடூழி காலம் இறப்பே இல்லாமல் அவர் வாழ்ந்தால் அது பூமிக்கு நல்லதாக இருக்கும். நான் வெறும் அரசன், நான் அதனால் நான் என்னுடைய ஆயுள் காலத்தில் முடித்து கொண்டு போய்விட்டு அடுத்தவருக்கு இடம் கொடுப்பது தான் நல்லது. எனவே நான் நீடூழி காலம் வாழ வேண்டிய தேவையில்லை. தேவை யாரு யாருக்கு என்றால் அந்த இலக்கணங்களையும் இலக்கியங்களையும் படைக்கக்கூடிய படைப்பாளிகளுக்கு அந்த தேவை இருப்பதால் நீங்கள் இதை ஔவை பாட்டியிடம் கொடுத்து விடுங்கள் என்று அதியமான் கூறியதாக நம்முடைய இலக்கியங்கள் கூறுகின்றன.
வரலாறும் கூறுகிறது. அதில் அந்த கருநெல்லி என்பதுதான் பரிபாஷை. கருநெல்லி என்று ஒன்று உண்மையிலே நெல்லி கிடையாது. அதனால் அதை தேடி அலைந்து புண்ணியமில்லை. இந்த அந்த காயக்கல்பம் ஒரு நிலையில் அமுரி கலரில் இருக்கும், அமுரி வண்ணத்தில் இருக்கும், அமுரியை போன்ற இருக்கும். அமுரி என்றால் யூரின், சிறுநீர். சிறுநீருக்குள்ள இன்னொரு பேர். அந்த சிறுநீர் போன்ற வண்ணத்தில் அந்த போன்ற ஒரு தோற்றத்தில் இருக்கும். அதுவும் காயக்கல்பம்தான். அதையே நாம் சுண்ட வைத்து ஒரு பக்குவ நிலை அடையும் பொழுது அது கருத்து போய் கருகரு என்று உருட்டி கொண்டு வரும். அந்த உருண்டை நிலையில்தான் அது கருநெல்லி என்று அழைக்கப்படுகிறது. அந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த கருநெல்லிக்கும் இந்த அமுரிக்கும் இடைப்பட்ட காலத்தில் ஒரு இடத்தில் என்ன ஆகும் என்றால் வெண்மை நிறம் வரும். அது கட்டியான வெண்மை, லேசான அது கட்டியான இது, அதாவது பால் வண்ணம் வரும். வெண்மைனா பால் வண்ணம் வரும். அதே நீத்து போன பால் போன்று இருந்தால் அதற்கு பேர் தாய்ப்பால். அதே கெட்டியான பால் வடிவத்தில் வந்த பிறகு அதற்கு பேர் புளிப்பால். இதெல்லாம் அந்த காயக்கல்பத்துக்குள்ள பல பேர் நிறைய இருக்கு. அதெல்லாம் ஒவ்வொரு பக்குவ இந்த பக்குவம் என்று சொல்வதற்காக சொல்லப்படும் பெயர்கள். இது சித்தர்களுக்கு மட்டும் புரியும். அதனால் இயேசு ஒருவேளை வந்திருக்கலாம், இந்தியாவுக்கு வந்து பரிபாஷையில் எப்படி ஒரு விஷயத்தை சொல்வதென்று கற்றுக்கொள்வதற்காக அந்த மூன்று ஞானிகள் அங்கே சென்று அவர்கள் இந்தியாவுக்கு இயேசுவை அழைத்து வந்து அவருக்கு இந்த ஞானத்தை ஊட்டி அதன் பின் முப்பது வயதிற்கு அவர் போதிப்பதற்கு செல்ல, முப்பது வயதில் அவர் இந்த செய்தியை அறிவிக்க செல்ல அவரை அனுப்பி வைத்திருக்கலாம். அது நமக்கு தேவையில்லாத ஆராய்ச்சி. ஆனால் இந்தியாவில் அதற்கேற்ற ஆதாரங்கள் இருப்பதால் அதை நம்புவதில் எந்த தவறும் இல்லை. ஏன் அவர் வரக்கூடாது, ஏன் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடாது? கற்றுக்கொள்ளலாம். அவர் இந்து மதத்தை போதித்தார் என்று சொன்னால்தான் அதில் ஒரு பிரச்சனை வரும். அவர் ஞானத்தில் வளர்வதற்கு எந்த மதத்தினரிடம் வேண்டுமானாலும் சென்று, எந்த நாட்டினருக்கு வேண்டுமானாலும் நாட்டிடம் வேண்டுமானாலும் சென்று பயிற்சி பெற்று வருவதில் எந்த விதமான தவறும் இல்லை. அது மட்டும் அல்லாமல் இங்கே வந்தார் என்பதில் நாம் இந்தியர்களாக இருக்கக்கூடிய நாம் பெருமைப்பட வேண்டும். மற்றொன்று, அந்நியர் என்று சொல்லப்படும் அந்த நிலை இங்கே வந்து பயிற்சி பெற்றார் என்றதும் அது மாறிவிடுகிறது. எப்படி போதி தர்மர் சீனாவில் அந்நியராக பார்க்கப்படுவதில்லையோ அதுபோன்று இயேசு இந்தியாவுக்கு வந்தார். அதுவும் சங்கம் வளர்ந்த காலத்தில் ரெண்டாயிரம் ஆண்டில்தான் சங்கத்தமிழ் ஆனால் தமிழ்ச்சங்கம் கூடியது கூடிய காலம் என்று கணிக்கிறார்கள். அந்த ரெண்டாயிரம் நாளில் ஒருவேளை இயேசு வந்திருக்கலாம், தமிழ் சங்கத்தை வளர்த்திருக்கலாம், ஈசனே வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஈசா என்று அழைக்கப்பட்ட இயேசு ஈசன் என்று பார்க்கப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் இருக்கலாம், ஆதாரங்கள் இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர் முப்பது வயதிலிருந்து பேசத் தொடங்கியதிலிருந்தே அவர் உருவகங்கள் வாயிலாக தான் பேசினார், உவமைகள் வாயிலாக தான் பேசினார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் இன்னொரு உதாரணம் என்ன என்றால், ஊசி முனையில் ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையும், ஆனால் விண்ணரசில் செல்வந்தர் நுழைய முடியாது என்று சொல்கிறார் அல்லவா? அந்த சூழ்நிலையில் அவர் எங்கே இருந்திருப்பார் என்றால் கோட்டை வாயிலின் அருகில் இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஊசி முனையின் இன்னொரு பெயர் என்பது விக்கெட் என்று கிரிக்கெட்டில் சொல்லப்படுவது எப்படி வந்ததென்றால், கோட்டை கதவுகளில் ஒரு சிறிய கதவு, உட்கதவு ஒன்று இருக்கும். அந்த கதவுக்கு பேர் விக்கெட். அந்த கதவுக்குள்ளர என்ன செய்வார்கள் என்றால், அந்த கதவு என்ன செய்யணும்னா கோட்டை கதவை ஆறு மணிக்கு அடைத்து விடுவார்கள் கோட்டையை. அப்பொழுது வியாபாரிகள், ஒட்டகங்களில் வரக்கூடிய வியாபாரிகள் சில சமயங்களில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டாக வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்பொழுது என்ன ஆகிருக்கும் என்றால், அந்த சின்ன கதவு மட்டும் திறந்திருக்கும். அந்த சின்ன கதவுக்குள்ளார அந்த ஒட்டகத்தை பிடிச்சி இழுத்து எப்படியாவது மல்லு கட்டி இழுத்து இந்த கொண்டு வந்துடுறதுக்கு முயற்சி பண்ணி கொண்டு வந்து விடுவார்கள். எனவே அதை சுட்டி காட்டி தான் இயேசு சொல்லியிருக்க வேண்டும், கோட்டையில் உட்கதவில் கூட ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையும், ஆனால் விண்ணரசில் செல்வந்தர் நுழைய முடியாது என்று சொன்னது. அந்த விக்கெட் என்பது மொழிபெயர்ப்பில் ஊசி முனை, ஊசி காதுகள் என்று மாற்றி எழுதப்பட்டிருக்கலாம். அதுபோன்று அந்த சூழ்நிலை, எந்த சூழ்நிலையில் இருக்கிறாரோ அந்த சூழ்நிலையிலேயே அவர் ஒரு உவமை சொல்ல திறமை படைத்தவராக இருந்தார். எனவே இங்கே விருந்து அமர்ந்திருக்கிறார்கள். விருந்து பந்தியில் அமர்ந்திருக்கிறார்கள். இயேசுவோடு பந்தியில் அமர்ந்தவர்களுள் ஒருவர் இயேசுவிடம் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறார். அப்ப அந்த பந்தியை அமர்ந்து விருந்து சாப்பிடுவதை ஒரு உருவகமாக வைத்து அவர் விளக்க வேண்டும். அதனால்தான் இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேர் பெற்றோர் என்றார் ஒருவர். இறையாட்சியை விருந்தாக பார்க்கிறார்கள். இதன் உட்பொருள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் சும்மா ஏதோ விருந்தாகிட்டாரா சரி சரி போன்னு போகக்கூடாது. அப்ப இறையாட்சி விருந்துனா என்ன, அதில் பங்கெடுப்பதுன்னா என்ன? இறையாட்சி விருந்து என்றால், இறையாட்சி என்றால் கடவுளின் குடும்பம்.